ஒவ்வொரு வருடத்திலும் இந்த பொருளாதார ஆண்டு துவங்கும் காலங்களில் அல்லது தேர்தல் முடிந்து புதிதாக அரசு ஏற்கும் காலங்களில் நாம் அந்த நிதிநிலை அறிக்கையை பார்ப்போம், கேட்போம். பார்ப்போம் என்பதை விட கேட்டறிவோம். ஆனால் அந்த நிதிநிலை அறிக்கை நம்மளுடைய அன்றாட வாழ்வில் என்ன விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று எடுத்துச் சொல்லக்கூடிய நபர்கள் மிக மிக குறைவாகவே இருக்கிறார். இந்த மத்திய நிதிநிலை அறிக்கையும் மாநிலத்தினுடைய நிதிநிலை அறிக்கையும் ஒன்றோடு ஒன்று பொருத்தமாக இருந்து இணக்கமாக இருந்து, பொருத்தம் என்றால் இணக்கமாக, ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் மாநிலங்களுக்கு ஏற்ற தேவைகளும் பொதுவான மத்திய நிதிநிலை அறிக்கையுடைய தேவைகளும் வெவ்வேறாக இருக்கும். நியமிப்பது என்பது முதலமைச்சர் அல்லது பிரதமருடைய வேலை. யாரை இந்த அமைச்சர்களை நியமிப்பது, அதில் இவருக்கு இந்த பொறுப்பை கொடுத்தால் இவர் இந்த துறையை திறமையாக கையாண்டு மக்கள் நலம் காப்பார் என்று அடிப்படையில் அமைச்சர்களை நியமிப்பதில்லை. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. மத்திய பட்ஜெட், மாநில பட்ஜெட், நிதிநிலை அறிக்கை என்றெல்லாம் நாம் அடிக்கடி ஒவ்வொரு வருடத்திலும் இந்த பொருளாதார ஆண்டு துவங்கும் காலங்களில் அல்லது தேர்தல் முடிந்து புதிதாக அரசு ஏற்கும் காலங்களில் நாம் அந்த நிதிநிலை அறிக்கையை பார்ப்போம், கேட்போம். பார்ப்போம் என்பதை விட கேட்டறிவோம். ஆனால் அந்த நிதிநிலை அறிக்கை நம்மளுடைய அன்றாட வாழ்வில் என்ன விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று எடுத்துச் சொல்லக்கூடிய நபர்கள் மிக மிக குறைவாகவே இருக்கிறார்கள். அவர்கள் அதை முழு முழுமையாக அறிந்திருப்பார்கள். அந்த ஆடிட்டர்ஸ் என்ற தணிக்கையாளர்கள், பட்டய பொறுப்பாளர்கள், அதாவது ஆடிட்டர்ஸ் என்று பொதுவாக நாம் அழைக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் புரிந்தவர்கள் அல்லது பொருளாதார வல்லுநர்கள். அவர்கள் ஆடிட்டராக இருக்க மாட்டார்கள், ஆனால் பொருளாதார விதியினை புரிந்தவர்கள் அடிக்கடி அதை பற்றி விமர்சனம் செய்வார்கள். நமக்கு ஏதோ என்னை போன்ற சாமானியர்களுக்கு ஏதோ ஓரளவுக்கு புரியும். ஆனால் நமக்கும் அந்த பட்ஜெட்டுக்கும் என்ன தொடர்பு, அந்த நிதி என்ன நிதிநிலை அறிக்கை மா வருடாந்திர நிதிநிலை அறிக்கைக்கும் என்ன தொடர்பு என்பதை ஓரளவுக்கு அறிந்து அந்த பெற்றுக்கொண்ட அந்த அறிவினை கொண்டு அந்த பட்ஜெட்டை புரிந்து கொள்வோம். அதில் நம்முடைய சாமானிய வாழ்க்கையில் நாம் அன்றாட வாழ்க்கை, அன்றாட செலவு என்று செய்யக்கூடிய நம்முடைய வாழ்வு, அன்றாட வாழ்வியலில் அந்த மத்திய நிதிநிலை அறிக்கை அல்லது மாநில நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் இவைகள் என்ன தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று இந்த தணிக்கையாளர்கள் சற்று எடுத்து கூறினால் நமக்கு நலம். காரணம், நமக்கு அதை பற்றிய ஒரு பெரிய ஞானம் இல்லை, இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. காரணம், அதற்காகத்தான் நாம் வரி வருவாயை கொண்டு ஒரு நிதியமைச்சர் என்ற பொறுப்பில் ஒருவரை நியமித்திருக்கிறோம். அவர் நமக்கு அதை பற்றி விவரங்களை கூறி உங்கள் வாழ்க்கை வளமாகவும் உங்கள் எதிர்கால சந்ததியினர் இந்த நாட்டில் ஒரு பொருளாதார பலத்துடன் இருக்கவுமான நிதிநிலை அறிக்கை தான் இது, இந்த பட்ஜெட் அப்படித்தான் என்று விளக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தற்போது இருப்பவர். ஸோ மாநில நிதியமைச்சரும் அதற்கு பொறுப்பானவர் தான். இந்த மத்திய நிதிநிலை அறிக்கையும் மாநிலத்தினுடைய நிதிநிலை அறிக்கையும் ஒன்றோடு ஒன்று பொருத்தமாக இருந்து இணக்கமாக இருந்து, பொருத்தம் என்றால் இணக்கமாக, ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் மாநிலங்களுக்கு ஏற்ற தேவைகளும் பொதுவான மத்திய நிதிநிலை அறிக்கையுடைய தேவைகளும் வெவ்வேறாக இருக்கும். எல்லா மாநிலங்களிலும் உள்ளடக்கிய ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது வேறு, ஒரு மாநிலத்தை சார்ந்து எடுக்கப்படக்கூடிய நிதிநிலை அறிக்கை என்பது வேறு. அப்போ மாநிலம் சார்ந்த நிதி நிதிநிலை அறிக்கையை தயாரிக்கும் மாநில அரசுகள் அதையும் மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் உபயோக அன்றாட வாழ்வில் நாம் உபயோகப்படுத்தும் எந்த பொருட்களானாலும் சரி, உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, மின்சாதன பொருட்களாக இருந்தாலும் சரி, நாம் நம்முடைய பாத்திரங்கள், பண்டங்கள், இது போன்ற உலோகங்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதன் மீது விதிக்கப்படும் வரி என்ன, அந்த வரியை நாம் சம்பாதிக்கும் திறனுக்கு ஏற்க இருக்கிறதா அல்லது நாம் சம்பாதிக்கும் திறனை அதிகரிக்கக்கூடிய நிதிநிலை எங்காவது இருக்கிறதா என்றுதான் நாம் சாமானியனாக அதை எதிர்நோக்க இயலும். ஆனால் ஒவ்வொரு நிதி அறிக்கையும் மக்கள் மீது வரி சுமத்தி விட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டும். ஆனால் நாங்கள் மக்கள் நலன் சார்ந்த நிதிநிலை அறிக்கையை தயார் செய்திருக்கிறோம், அதனால் உங்களுக்கு இதனால் எந்த விதமான கஷ்டமும் வராது என்று கூறுவது ஆளுங்கட்சியாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு நிதிநிலை அறிக்கையிலும் தனிநபர் வருமானத்தை பெருக்கக்கூடிய வழி சாத்தியக்கூறுகளையும் அதற்கான வழிமுறைகளையும் கொண்டதாக, அதுக்கான ஆலோசனை வழங்குவதாக எந்த நிதிநிலை அறிக்கையும் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. இதற்கு காரணம் என்னவென்றால், நாம் தேர்ந்தெடுப்பு தேர்ந்தெடுப்பு அனுப்பும் பிரதிநிதிகளில், மக்கள் பிரதிநிதிகளில், நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ, அவர்களில் ஒருவர் தான் நிதியமைச்சராக வருகிறார். அவர் நிதி சார்ந்த நிபுணத்துவம் பெற்றிருக்கிறாரா அல்லது நீண்ட கால நிபுணத்துவம் தேவையில்லை, ஒரு எக்ஸ்பர்ட் என்ற நிலை வேண்டாம், நிபுணத்துவ நிலை இல்லை. ஆனால் ஆரம்ப கட்ட பொருளாதார வளர்ச்சிக்கான பொருளாதார பொருளாதாரத்தை கூடிய ஆரம்ப கட்ட அறிவை பெற்றிருக்கிறாரா என்பதை நாம் க என்பதை நம்மளால் கணிக்க இயலவில்லை. காரணம், நியமிப்பது என்பது முதலமைச்சர் அல்லது பிரதமருடைய வேலை. யாரை இந்த அமைச்சர்களை நியமிப்பது, அதில் இவருக்கு இந்த பொறுப்பை கொடுத்தால் இவர் இந்த துறையை திறமையாக கையாண்டு மக்கள் நலம் காப்பார் என்று அடிப்படையில் அமைச்சர்களை நியமிப்பதில்லை. நீண்ட கால கட்சியில் இருப்பவர் அல்லது தனக்கும் தன்னுடைய குடும்பத்தினருக்கும் அல்லது கட்சியினருக்கும் எந்த வகையான தொந்தரவுகளையும் செய்யாதவர் அல்லது கட்சி நிதிக்கு அதிக கவனம் செலுத்தி கட்சி நிதியை வலு வலு சேர்க்கக்கூடிய நபர்களை மட்டும்தான் இவர்கள் நிதியமைச்சர்களாக நியமிக்கிறார்கள். நிதியமைச்சர்களை நியமிப்பது இப்படி ஒரு நடைமுறை கடைபிடிக்கப்படும் என்றால், நான் இந்த வாரத்தில் வெளியிடப்பட்ட அத்தனை காணொலிகளிலும் ஒரே ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப கூறியிருக்கிறேன். என்ன அது? ஐயா, ஜனநாயகத்தின் கடை ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்க சவப்பெட்டியில் வைத்து கடைசி ஆணியை அடிக்க தயாராகிவிட்டார்கள். அப்போ நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் அல்ல என்றால் மாற்று ஜனநாயகம் வேண்டும். மாற்று ஜனநாயகம் என்றால் நீங்கள் ஜனநாயகத்தை எதிர்க்கிறீர்களா என்று எதிர்புறம் கொண்டு என்னை குற்றம் சாட்டக்கூடாது. இருக்கும் நடைமுறை ஜனநாயகம் உங்களுக்கான எந்த வாழ்வியல் உத்தரவாதத்தையும் தரவில்லை. பட்ஜெட் குறித்த உரையாடல்கள் நிறைய நடக்கும். நிதிநிலை அறிக்கை, இப்போ நிதிநிலை ஆய்வு கூட்டம் ஒன்று நடக்கிறது. அதற்கு நமக்கு தமிழக முதல்வர் செல்ல மாட்டேன் என்கிறார். இதுக்கும் ஒருபடி அதிகமாக இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியை சார்ந்தவர் எம்பி, பாராளுமன்ற இருக்கக்கூடிய எம்பி கனிமொழி அவர்கள், நாம் வரி கொடுக்காவிட்டால் இந்த மத்திய அரசு எப்படி ஆட்சி நடத்திவிட இயலும் என்று சவால் விடுகிறார். மிக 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 அப அபாயகரமான ஒரு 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 சொல்லாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். அது சொன்னது திமுகவினுடைய க கட்சியினர் என்பதாலோ அல்லது சொல்லப்பட்டது யாரை குறித்து சொல்கிறார், மோடியை குறித்தல்லவா சொல்கிறார் என்று மோடியின் மீது தனிப்பட்ட நமது பிரதமரின் தனிப்பட்ட விருப்பத்தின் காரணமாக இதை கூறவில்லை. காரணம், கூட்டாட்சி தத்துவத்தின் உள்ளே இருக்கும் பொழுது அந்த கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படை ஆணி வேறையை அசைத்து பார்க்கும் ஒரு சொல்தான் நான் வரி கொடுக்காமல் நீ நீ ஆட்சி செய்து விட இயலுமா என்று ஒரு கேள்வியை கேட்பது. அந்த கேள்விக்கு முன்னும் பின்னும் பொருத்தமான ஒரு உரையாடல் இருந்திருந்தால் இந்த ஒரு வார்த்தை மட்டும் தனித்துவம் பெற்றிருக்காது. ஆனால் இவர்கள் அதற்கான இல்லை. இவர்களுடைய போராட்டமே மத்திய பட்ஜெட்டை எதிர்த்து போராட்டம். எதற்காக எதிர்க்கிறீர்கள்? ஒரு சாமானியனுடைய அன்றாட சாமானிய வாழ்க்கையை, அவருடைய வாழ்க்கை பொருளாதாரத்தை, அவருடைய சம்பாதிக்கும் திறனை பாதிக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த பட்ஜெட்டில் இருக்கிறது என்று கூறி நீங்கள் கேட்கிறீர்களா? அப்படி ஒரு பாழாக்கக்கூடிய ஒரு தனி மனிதனுடைய சம்பாதிக்கும் சம்பாதிக்கும் திறனை, அது சம்பாத்தியத்தை குறைத்து மதிப்பிட்டு அல்லது அந்த எந்த விதமான பொருளாதார பலனும் ஒரு சாமானியனுக்கு கிடைக்காத பட்ஜெட்டாக இருக்கிறது என்பதை நீங்கள் விளக்கிவிட்டு அந்த விளக்கத்தின் அடிப்படையில் அதன் அடிப்படையில் நான் ஏன் வரி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தால் மிக சரி, அது சாமானியருக்கும் புரிந்திருக்கும். இப்போது நீங்கள் அரசியல் கட்சியில் எதிர்ப்பு என்ற நிலையில்தான் ஒரு பட்ஜெட் விவாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள், ஒரு நிதி நிதி அறிக்கையை எடுத்துக்கொள்கிறீர்கள். உங்களுடைய அரசியல் கட்சி சச்சரவுகளுக்கு ஒரு பொதுவான அரசின் நிதிநிலை அறிக்கையை பயன்படுத்துவது அறிவாளித்தனமா?
இதை கேட்க ஆள் இல்லையா? ஆள் இல்லை. இதுதான் உண்மை. இதை ஆதரிக்கிறேன் எதிர்க்கிறேன் என்ற நிலையெல்லாம் தாண்டி முதலில் மக்களுக்கு அந்த நிதிநிலை அறிக்கையை புரிய வையுங்கள். என்னுடைய அன்றாட செலவினங்களில் அல்லது நான் சம்பாதிக்கும் பணத்தில் இந்த வரி வருவாய் அறிக்கை என்பது என்ன ஆதிக்கத்தை செலுத்துகிறது அல்லது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை முதலில் தெரிவியுங்கள். இங்கு வணிகம் செய்பவர்களை விட சம்பளம் பெறுபவர்கள் தான் அதிகம். அது அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனங்களில் ஊழியராக இருந்தாலும் சரி. அரசாங்க ஊழியர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, பட்ஜெட் தாக்கப் போவதும் இல்லை. அவர்களை காக்குமா என்பது வேறு, ஆனால் தாக்காது. ஏனென்றால் அவர்களுடைய ஊதிய உயர்வு என்பது குறிப்பிட்ட கால நிர்ணயத்துக்குள் ஒரு குறிப்பிட்ட அளவு உயரும். நான் அரசாங்க ஊழியர்களுக்கு சொல்கிறேன். ஆனால் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது சிறு குறு தொழில் புரிபவர்களுக்கு இந்த பாதுகாப்பு, பொருளாதார பாதுகாப்பு, எந்த ஒரு பலமான பொருளாதார பாதுகாப்பும் இல்லாத இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் எப்படி அவர்கள் இந்த பட்ஜெட்டை புரிந்து கொள்வார்கள்? பட்ஜெட் புரிந்து கொள்வதற்கென்று தனித்திறன் வேண்டும். இதை விவரித்து கூறி இந்த நிதிநிலை அறிக்கை, இந்த பட்ஜெட் நீங்கள் எதிர்க்க வேண்டியதுதான் என்பதை முதலில் நிரூபியுங்கள். அதன் பின்பு வரி கொடுக்க வேண்டுமா நிறுத்த வேண்டுமா என்பதை கூறுங்கள். இரு விதமான கருத்துக்கள் உண்டு. அதை சொல்லி நான் இதை முடிக்கிறேன், இந்த காணொலி முடிக்கிறேன். ரெண்டு விதமான கருத்துக்கள் உண்டு. என்ன ரெண்டு விதமான கருத்துக்கள் என்றால், ஒன்று, மாநில வரியிலிருந்து, அதாவது ஜிஎஸ்டியில் ஜிஎஸ்டி போட்டதுனால எங்களுக்கு இவ்வளவு இழப்பு, எங்களுடைய வரு வருவாய் இவ்வளவு குறைந்திருக்கிறது என்று ஒரு மாநிலம் கருதுமேயானால் அந்த மாநிலத்திற்கு கூடுதலாக நிதி ஒதுக்க அல்லது நிதி தர மத்திய அரசு ஒப்புக்கொண்டிருக்கிறது. இது நிதிநிலை, இது ஜிஎஸ்டியினுடைய ரூலாக நான் அறிகிறேன், நான் அறிந்த வரையில். அப்படி ஒப்புக்கொள்ளப்பட்ட பணம் எனக்கு வந்து சேரவில்லை என்று தமிழக அரசு கூறுகிறது. ஆனால் இந்தந்த ஆண்டுகளில் இவ்வளவு பணம் கொடுத்தோம் என்று மத்திய நிதியமைச்சர் கூறுகிறார். யார் கூறுவது உண்மை? இரண்டு பேர் கருத்துக்களையும் வைத்து இதையெல்லாம் தாண்டி இருக்கிற உண்மை ஒன்று இருந்தால் அதை கூற வேண்டும், அல்லது யாராவது ஒருவர் கூறுவது உண்மை என்று இருக்க வேண்டும். இருவரும் முழுமையான உண்மையை கூற மாட்டார்கள், இது நானும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இருவரில் யார் கூறுவது உண்மை என்று சொல்ல வேண்டும், அல்லது இருவர் கூறுவதையும் தாண்டி உண்மை இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும். இது பொருளாதார நிபுணர்கள் சொல்ல கருத்தில் கொள்ள வேண்டிய காரியம். நான் இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி இந்த காணொலி முடிக்கிறேன். மோடி அவர்களுடைய, நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய தவறான தேர்வு மத்திய நிதியமைச்சர் இன்றைக்கு கூறவில்லை. நான் போன முறை அவர், சென்ற முறை அவர் நீதியமைச்சராக இருந்தபோது இதை கூறினேன். கூறுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டால், ஒரே ஒரு தகுதி எனக்கு இருக்கிறது, எனக்கு பொருளாதாரம் தெரியாது.
எனக்கு பொருளாதாரத்தினுடைய அடிப்படை தெரியாது வைத்துக் கொள்வோம். ஆனால் என்னை புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் மத்திய அமைச்சரான அமைச்சரான உங்களுக்கு இருக்கிறது. காரணம், நாங்கள் அனைவரும் செலுத்தக்கூடிய வரியில் நீங்கள் ஊதியம் வாங்குகிறீர்கள். எங்களுக்கு புரியாத ஒரு மொழியிலேயே நீங்கள் ஒரு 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 நிதிநிலை அறிக்கை தயார் செய்து அல்லது எங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லை என்று நீங்கள் நினைத்தீர்களானால் அது நீங்கள் உங்களை தவறாக தேர்வு செய்து விட்டோம் என்று தானே அர்த்தம். நீங்கள் உங்கள் சொந்த பணத்திலேயே பாராளுமன்றத்துக்கு வந்து உங்கள் சொந்த செலவிலேயே வாழ்க்கையை நடத்தி நீங்கள் ஒரு ஒரு அறிக்கையை தருகிறீர்கள் என்றால் உங்களிடம் அதிகமான விளக்கம் கேட்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்காது. ஆனால் எங்கள் வரி பணத்தில் நீங்கள் வாழ்கிறீர்கள் என்பதை உங்கள் வாழ்வாதாரம் இருக்கிறது, உங்களுடைய பொருளாதாரம் இருக்கிறது. அப்போ எங்களுக்கு பொருளாதாரம் இந்திய கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டினுடைய தேசத்தினுடைய நிதியமைச்சராக இருக்கும் மத்திய அமைச்சர், மாநில அமைச்சர், அமைச்சர்கள் இருவரும் மக்களுக்கு புரியும்படியான ஒரு நிதிநிலை அறிக்கையை, அந்த நிதி நிதி நிதிநிலை அறிக்கை குறித்த விவரங்களை தெரிவிங்கள். இல்லை என்றால் உங்களை தேர்ந்தெடுத்தது தவறு என்று தான் நாங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடும். வேறொன்றும் எங்களால் செய்ய இயலாது. தொடர்ந்து இந்த நிதிநிலை அறிக்கை குறித்த விவரங்களை தாருங்கள். அடுத்தடுத்து வாதங்களில் சந்திப்போம். காணொலிகளை காருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.